வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தீபாவளிக்கு தயாராகி வரும் புகழ்பெற்ற மணப்பாறை முறுக்கு ஆர்டர்கள் அதிக அளவில் குவிவதால் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி. வெளிநாடுகளுக்கு அனுப்ப விமான கட்டணத்தை குறைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். நொறுக்கு தீனியில் முதன்மை பெற்றது என்றால் அது முறுக்குதான். அதுவும் தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் முறுக்கை தவிர்த்து பண்டிகை நாளை கடந்து சென்றுவிட முடியாது. அப்படி முறுக்கிற்கு பெயர் போன ஊர்தான் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை. மாநிலம் கடந்தும் கடல் கடந்தும் வெளிநாடுகளுக்கும் முறுக்கு அதிக அளவில் ஏற்றுமதியாகிறது. ஒரு முறை மணப்பாறை முறுக்கை சுவைத்துவிட்டால் அதன் சுவை நாவிற்கு எப்போதுமே விருந்தளித்துக் கொண்டே இருக்கும். அதனால்தான் ஒரு முறை மணப்பாறை முறுக்கை சாப்பிடுபவர்கள் மணப்பாறையை கடந்து செல்லும் போது கண்டிப்பாக முறுக்கை வாங்கி செல்வார்கள். இப்படி புகழ்பெற்ற மணப்பாறை முறுக்கிற்கு தீபாவளி நேரத்தில் மவுசு பன்மடங்கு அதிகரிக்கும். அதற்காக முன்பாகவே பதிவு செய்திருக்க வேண்டும். தீபாவளிக்கு சில தினங்கள் மட்டுமே உள்ள நிலையில் மணப்பாறை பகுதியில் தீபாவளிக்கான முறுக்கு உற்பத்தி பணிகள் தொடங்கி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அரும்பு முறுக்கு, தேன்குழல் முறுக்கு, கார முறுக்கு, ராகி முறுக்கு, புதினா முறுக்கு, வல்லாரை முறுக்கு, ஓமம் முறுக்கு, பூண்டு முறுக்கு, அச்சு முறுக்கு என மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப விதவிதமான சுவைகளில் முறுக்குகள் தயார் செய்யப்படுகின்றன. அதற்கான பணியில் முறுக்கு உற்பத்தியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஈடுபட்டு உள்ளனர். பாமாயிலை சமீப காலமாக பயன்படுத்தி வந்த முறுக்கு உற்பத்தியாளர்கள் மக்களின் விருப்பத்திற்கேற்ப தற்போது சுத்தமான கடலை எண்ணெயில் முறுக்கு சுட தொடங்கியிருக்கின்றனர். விண்ணை தொடும் விலைவாசி உயர்வால் போதிய லாபம் இல்லை. ஆனாலும் பாரம்பரிய தொழிலை விட முடியாது என்பதால் முறுக்கு தொழில் தொடர்ந்து வருவதாக முறுக்கு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். எது எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டும் தீபாவளிக்கு முறுக்கு முன்பதிவு அதிகமான அளவில் வந்திருப்பதாகவும் அதுவே மிகுந்த மன நிறைவை தந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கும் முறுக்கு அனுப்பி வைக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றனர். ஆனால் விமானங்களில் முறுக்கு அனுப்பி வைக்க ஒரு கிலோவுக்கு ரூபாய் மூவாயிரம் முதல் நாலாயிரம் வரை பார்சல் கட்ட கட்டணம் உள்ளதாகவும் அதனால் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதில் சிரமம் உள்ளதாகவும் தெரிவிக்கும் உற்பத்தியாளர்கள் விமான கட்டணத்தை குறைக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கட்டணம் குறைக்கப்படும் பட்சத்தில் அதிக அளவில் வெளிநாடுகளிலும் மணப்பாறை முறுக்கின் மவுசு அதிகரிக்கும் என்கின்றனர். மூலப்பொருட்களின் விலை உயர்ந்து இருந்தாலும் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் கிலோ ஒன்று இருநூத்தி முப்பது ரூபாய் என்ற அதே விலையிலேயே விற்பதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். மணப்பாறை பகுதியில் கிடைக்கும் நிலத்தடி நீரின் மகிமையால்தான் முறுக்கின் சுவை கூடுகிறது.
இந்நிலையில் மணப்பாறை முறுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் வியாபார நோக்கில் பிற பகுதிகளில் தயாரிக்கப்படும் முறுக்கு மணப்பாறை முறுக்கு என பெயரிடுவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தயாரிப்பாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.